இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாதம் 84ல் வைகீக வாதம். இந்த வைகீக வாதம் வந்துச்சுன்னா உடம்புல அங்கங்கே வீக்கம் அதிகமாக இருக்கும், வரும். வீங்கின இடத்துலலாம் ரத்தம் வந்து ரொம்ப அழுத்தமாக திரண்டு இருக்கும், அடிபட்டது மாதிரி திரண்டு இருக்கும். ரத்தம் நிற்கும் அந்த இடத்துல, திரும்ப பாயும். ரத்தம் பாயிற இடத்துல எல்லாமே அங்கங்கே திரண்டு திரண்டு நிற்கும். தொட்டு பார்த்தோம்னா ரொம்ப மெத்த போல் இருக்கும் அந்த இடத்துல. ரத்தம் வந்து அந்த இடத்துல தேங்கி நிற்கும். அவங்களுக்கு வந்து இருமலும் காய்ச்சலும் உண்டாகும். கால் படத்தில், அதாவது உள்ளங்கால் வந்து திமிர்த்து போகும். அதாவது உள்ளங்கால் வந்து கால் பாதம் வந்து திமிர்த்துன்னா மதத்து கூத்தல் எடுக்கிற மாதிரி இருக்கும், அதான் திமிர்த்து போகிறது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஒரு வாதத்தோடு சேர்ந்து இன்னொரு வாதம் அப்படியே உருவாகும் போது தான் இந்த மாதிரிலாம் வரும். பொதுவாக சிந்துவாத சுரோனிதம், வாத சுரோனிதம் இதெல்லாம் வந்துச்சுன்னா தான் அதுக்கு அடுத்து இந்த இதெல்லாம் வரும். இப்போ நான் பார்த்தது வந்து வைகிக வாதம். நன்றி.